ஜாதகம் சிறப்பாக வேலை செய்யுங்க. ஜாதகம் நல்லா இல்லைனாலும் விதியை மதியால் வெல்லலாங்க. அதனால் அதெல்லாம் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. சிறப்பாக உங்கள் கர்ம பலன்களை தட்டி தூக்குங்க. உங்கள் வாழ்க்கை என்ன வேணும்னு நினைக்கிறீங்களோ நமக்கு மேலே இருக்கிற சக்தி இந்த பிரபஞ்சம் நீங்கள் கேட்குறத விட நூறு மடங்கு அள்ளி கொடுக்கும். ஸோ கர்ம பலன்களை கிரியேட் பண்ணுறது நம்ம தான். சட்டத்திட்டங்களை மதிக்காமல் வாழ்க்கைன்னா என்னன்னு தெரியல, பிரபஞ்சம்னா என்னன்னு தெரில, எதுவுமே தெரியாமல் ஒரு டூ வீலர் ஓட்டணுன்னா என்ன ரூல்ஸ் தெரில, ஒரு கார் ஓட்டணுன்னா என்ன ரூல்ஸுன்னு தெரியல, தெரியாமல் தெரியாமல் தப்பை பண்ண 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 கர்ம பலன்களை சேர்த்து எஃப்ஐஆரை ஃபைல் பண்ணி ஒரு ஆயிரம் எஃப்ஐஆர் வச்சுக்கிறீங்க. இதையெல்லாம் கிளியர் பண்ணாமல் ஜாதகத்தில் உங்களுக்கு சுக்கிர திசையே இருந்தாலும், உங்கள் ஊரில் இருக்கிற இறைவனை கூட்டிகிட்டு வந்து உங்கள் வீட்டிலேயே வச்சுக்கிட்டாலும் உங்கள் தேவைகள் எதுவுமே நடக்காது. உங்களுக்கு ஜாதகமே நல்லா இல்லை, ஏழரை சனி நடந்துட்டுருக்குன்னு சொன்னாலும் இந்த சனி பகவான் சிவன் கிட்ட சொல்லி, இல்லைப்பா அவன் எல்லாத்துலேயும் கரெக்டாக இருக்கான்ப்பா, எல்லா கர்ம பலன்களையும் கழிச்சிட்டான், அவனை ஒன்றுமே செய்யாதான்னு சொல்லிட்டு.